வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன தெரியுமா? ஒட்டுமொத்த பாஜகவினரும் கண்டா வர சொல்லுங்க, அவங்கள கையோட கூட்டி வாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோஷம் போடுறாங்க. யாரை தெரியுமா? சனாதன தர்மம் அழிக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்களே, சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற மாநாட்டில் சனாதனம் அழிக்கப்பட வேண்டும், சனாதனம் டெங்கு, கொசு, மலேரியா அதை ஒழிக்கணும் அப்படின்னு உதயநிதி பேசினார்ல, அவங்களெல்லாம் கையோட கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கோஷம் போடுறாங்க. எதை காமிக்கிறதுக்கு தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் பிரயாகராஜில் மகா கும்பமேளா நடக்குதுல, நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது. ஃபர்ஸ்ட் ஐந்து நாட்களில் பதிமூணாம் தேதி தொடங்குனுச்சு. பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, ஐந்து நாட்கள் முடிஞ்சிருக்கு. இந்த அஞ்சு நாளில் எவ்வளோ பேர் தெரியுமா புனித நீராடி இருக்காங்க? ஏழு கோடியை கிராஸ் பண்ணியிருக்கு அந்த எண்ணிக்கை அப்படிங்கிற தகவலை அபிஷியலா உத்தரப்பிரதேச அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. ஏழு கோடியை வந்து கிராஸ் பண்ணியிருக்கான். திரிவேணி சங்கமத்தில் புனித நீர் ஆடுறாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ டெம்பரேச்சர் தெரியுமா? பிரயாகராஜில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒம்பது டிகிரி எட்டு டிகிரி செல்சியஸ் இருக்கு மினிமம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் தான் வருது. மேக்ஸிமமே பதினெட்டு பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் தான். நம்ம ஊரில் இருபத்தி ஏழு டிகிரி இருபத்தி எட்டு டிகிரி. இதுக்கே இரவு நேரங்களில் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா சளி பிடிச்சிக்குது, முடியாமல் போயிடுச்சு. கடந்த ரெண்டு நாட்களாக எனக்கெல்லாம் ஃபீவர். ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா எட்டு டிகிரி செல்சியஸில் அதிகாலையில் புனித நீராடுறாங்க, குளிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ பார்த்தீங்கன்னா யூபி கவர்மெண்ட் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? ஃபர்ஸ்ட் நாற்பது கோடி பேர் வருவாங்க இந்த மகா கும்பமேளால டோட்டலாக கலந்துக்குவாங்க அப்படின்னு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய அந்த வரவேற்பை பார்க்கும்போது ஐம்பது கோடியை கிராஸ் ஆகும் டோட்டலாக இந்த மகா கும்பமேளால அட்டன் பண்ண பக்தர்களுடைய எண்ணிக்கை ஐம்பது கோடியை கிராஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக ஒரு நான்கு நாட்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நான்கு நாட்கள் எல்லாம் பயங்கரமான ஒரு கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஜனவரி இருபத்தி ஒன்பது ஒன்று, ஏன்னா அமாவாசையா அன்னைக்கு மட்டுமே எட்டு கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் ஒரு நாளில் வந்து புனித நீராடுவாங்களாம். ஜனவரி இருபத்தி ஒன்பது. பிப்ரவரி மூணு பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமியா அன்னைக்கு. பிப்ரவரி பன்னெண்டு பார்த்தீங்கன்னா மகி பூர்ணிமாவா பிப்ரவரி பன்னெண்டு. பிப்ரவரி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி. இந்த நான்கு நாட்கள் கீ டேஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த நாலு நாள்லையும் கோடிக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. ஸோ டோட்டலாக மொத்தம் நாற்பத்தைந்து நாட்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறு முடியுதா, எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி பக்தர்களை கிராஸ் ஆகும். இந்தியாவில இருந்து மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் போய் அட்டன் பண்றோம். வெளிநாடுகள்ல இருந்தும் பக்தர்கள், உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஹிந்து மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பக்தர்கள், ஹிந்து பக்தர்கள், அவங்க இந்தியாவுக்கு பிரயாகராஜுக்கு வந்து இந்த மகா கும்பமேளால கலந்துக்கிறாங்க. பல்வேறு ஃபாரினர்ஸு ஹிந்து ஸ்லோ ஸ்லோகம், ஹிந்து மந்திரங்கள் சொல்லக்கூடிய அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் ஷேர் பண்ணி தான் கண்டா வர சொல்லுங்க, சனாதன தர்மத்தை வந்து அழிக்கணும், சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவங்களை கையோட கூட்டிட்டு வந்து இதெல்லாம் காட்டுங்க அப்படின்னு பாஜக கோஷம் போடுறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன தெரியுமா?
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிப்ரவரி அஞ்சாம் தேதி நடக்க போதா? இதனையொட்டி இப்போ வேட்புமனு தாக்கல்லாம் வந்து தொடங்கியிருக்கு. திமுக சார்பாக சந்திரகுமார் அப்படிங்கிறவர் போட்டியிடுறாரா, அவர் நேற்று வேட்புமனு தாக்கல் வந்து பண்ணியிருக்காரு. அவருடைய வேட்புமனு தாக்கல் பார்த்தீங்கன்னா இப்போ விவாத பொருளாக மாறி இருக்கு. கையில் எலுமிச்சை இருக்கு பார்த்தீங்களா, எலுமிச்சை பழம். அந்த எலுமிச்சை பழத்தோட வந்து வேட்புமனு தாக்கல் வந்து பண்ணியிருக்காரு. அந்த படிவத்தில் சைன்லாம் போட்டிருக்காரு. நல்ல நாளில் நல்ல நேரத்தில் கையில் எலுமிச்சை பழத்தெல்லாம் கொண்டு வந்து திமுகவுடைய வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் படிவத்தில் சைன் போட்டிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது? தமிழகம் அப்படிங்கிறது கடவுள் மறுப்பு மண்ணெல்லாம் கிடையாது, இது ஆன்மீக மண்ணு. எதுக்கெடுத்தாலும் திமுக சொல்லுவாங்க இது பெரியார் மண்ணு பெரியார் மண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஈவேரா அவர்கள் பிறந்த அந்த ஈரோட்டில் நடக்கக்கூடிய பை எலெக்ஷன்ல திமுக வேட்பாளர் நல்ல நாள் நல்ல நேரத்தில் கையில் எலுமிச்சை பழத்தோட வந்து வேட்புமனு தாக்கலை வந்து பண்ணியிருக்காரு. இதுல இருந்தே தெரியுதா, இது கடவுள் மறுப்பாளர்கள் மண் கிடையாது, இது ஆன்மீக மண்ணு, பெரியாழ்வார் மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அமெரிக்காவுடைய அதிபராக ட்ரம்ப் வர இருபதாம் தேதி பதவி ஏற்றுக்க போறாரு. நான் பதவி ஏற்கிற வரைக்கும் உங்களுக்கு டைம் தரேன். ஹமாஸு இஸ்ரேலிய பணைய கைதிகளை வந்து பிடிச்சி வச்சிருக்கீங்களே, பணைய கைதிகளாக பிடிச்சி வச்சிருக்கீங்களே, அவங்கள ரிலீஸ் பண்ணிருங்க. நான் அதிபராயிட்டும் நீங்க ரிலீஸ் பண்ணலை அப்படின்னா விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு ட்ரம்ப் எச்சரிக்கை விட்டிருந்தாரு. இந்த எச்சரிக்கை எதிரொலியாக ஹமாஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து அந்த பணைய கைதிகளை நாங்கள் விட்டுறோம், ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இதன் இதனை தொடர்ந்து இப்போ இஸ்ரேலும் என்ன பார்த்தீங்கன்னா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ஹமாஸும் இஸ்ரேலும் சைன் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இதன் காரணமாக ஹமாஸ் பிடிச்சி வச்சிருந்த முப்பத்தி மூணு பேர் இருக்காங்களே, முப்பத்தி மூணு பேரை வந்து இப்போ ரிலீஸ் பண்ண போறாங்க. அந்த முப்பத்தி மூணு பேருடைய புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் ஜிஎஸ்டி பற்றி நான் ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோவில் ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா பெருசாக விலையை கூட்டிருச்சு, டேக்ஸ் எல்லாம் உயர்த்திட்டாங்க ஜிஎஸ்டினால அப்படின்னு ஒரு போலியான பிம்பம் கட்டமைக்கப்படுது. ஜிஎஸ்டிக்கு முன்பாக தான் ஒழுங்குமுறையற்ற பல்வேறு ஸ்லாப்ல வந்து டேக்ஸ் விதிக்கப்பட்டுச்சு. முப்பது பர்சன்டேஜ்க்கு மேலெல்லாம் பல்வேறு பொருட்களுக்கு வரி விதிக்கப்பட்டுச்சு. ஜிஎஸ்டிக்கு பிறகுதான் ஒரு சரியா டேக்ஸ் ஸ்லாபை வந்து ஃபிக்ஸ் பண்ணி முன்னாடி கூட இருந்த வரிகள்லாம் இப்போ குறைச்சிருக்காங்க ஆஃப்டர் ஜிஎஸ்டி அப்படின்னு நம்ம வந்து பல்வேறு எக்ஸாம்பிள்ஸை வந்து கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு பொருளை பற்றி பார்க்கலாம். சாக்லேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பிஃபோர் ஜிஎஸ்டி சாக்லேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓரு சதவீத டேக்ஸ் விதிக்கப்பட்டுச்சான் சாக்லேட்ஸுக்கு. ஆஃப்டர் ஜிஎஸ்டி அது பதினெட்டு பர்சன்டேஜாக குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை ஃபோர்த்து டாப்பிக்கில் வந்து சேர்த்தேன். அப்போ பிஃபோர் ஜிஎஸ்டி சாக்லேட்ஸ்க்கு முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் டேக்ஸ் இருந்துச்சு, ஆஃப்டர் ஜிஎஸ்டி அது பதினெட்டு பர்சன்டேஜாக குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.